இறை இயேசுவில் அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, இயேசுவின் திரு இருதய நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் இயேசுவின் நாமத்தால் அருள் பணியாளர்கள் நாங்கள் வாழ்த்துக்களையும் ஜெபங்களையும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைய இறை வார்த்தையும் நற்செய்தி வாசகமும் இயேசுவின் திரு இருதயத்தில் விளங்கிய நற்பண்புகளும் நாம் ஒவ்வொருவரும் அன்பு, தாழ்ச்சி, மன்னிப்பு, நேர்மை போன்ற நான்கு குணங்களாக, நான்கு பண்புகளாக, நான்கு திசைகளாக வாழ அழைப்பு விடுக்கப்படுகின்றது. எவ்வாறு மேற்கும் கிழக்கும் வடக்கும் தெற்கும் இருக்கின்றதோ, மேற்கிலிருந்து மேகம் எழும்புவதையும் நீங்கள் பார்த்ததும் மழை வரும் என்கிறீர்கள், அதே அப்படியே நடக்கிறது. தெற்கிலிருந்து காற்று அடிக்கும் பொழுது மிகுந்த வெப்பம் உண்டாகும் என்கிறீர்கள், அதுவும் நடக்கிறது என்று இப்படி மழை வரும் அறிகுறியையும் வெயில் வருகின்ற போது என்ன நடக்கிறது என்பதையும் அறிந்திருந்த நாம் அனைவரும் காலத்தை அறிய நம்மால் முடியவில்லை. அந்த காலத்தை படைத்த ஆண்டவர் இயேசு நாம் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதையும் அந்த இயேசுவின் திரு இருதயத்தில் விளங்கிய நற்பண்புகளை கொண்டு நாம் வாழ வேண்டும் என்பதற்கு இந்த வார்த்தைகள் வழியாக நமக்கு அழைப்பு விடுக்கப்படுகின்றது. அதற்கு தான் முதலாவதாக அன்பு என்ற திசை, நான்கு திசைகளில் முதல் திசையாக அன்பு உள்ளம் கொண்டவர்களாக வாழ அழைப்பளிக்கப்படுகின்றது. 1 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரத்தில் நாம் பார்க்கின்றோம், அன்பு பொறுமையுள்ளது, பரிவுள்ளது, தன்னடக்கம் உள்ளது, நன்மையும் செய்யும், பொறாமைப்படாது, இழிவானதை செய்யாது என்று நாம் வாசிக்க கேட்கின்றோம். அப்பேற்பட்ட அன்பை நான் உங்களை அன்பு செய்தது போல நீங்கள் ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்த வேண்டும் என்பதே என் புதிய கட்டளை என்று சொன்னாரே, அந்த அன்பு கட்டளைக்கு இணங்க நாம் ஒருவரையொருவர் ஜாதி மத இன வேறுபாடின்றி எல்லாரையும் அன்பு செய்யும் நல்ல உள்ளம் நம் இருதயத்தில் இருக்கின்றதா என சிந்திப்போம். இயேசுவின் திரு இருதய பக்தர்கள் இடைக்காட்டிற்கு வருகின்றோம். இந்த இயேசுவின் திரு இருதயத்தில் வந்து இந்த ஆலயத்தில் அமர்ந்தாலே அமைதி புயலாக இருக்கின்ற போது அல்லது நமது வாழ்வில் எவ்வளவு பிரச்சனைகள் துன்பமாக இருக்கின்ற போது ஒரு சாந்தத்தை கொடுப்பதாக, ஒரு அன்பை கொடுப்பதாக, ஒரு மன நிறைவை கொடுப்பதாக நம்பி ஆலயம் நோக்கி வருகின்றோம். அந்த வருகின்ற நாம், நான் கனிவும் மனத்தாழ்மையுடன் என்னிடமிருந்து கற்றுக்கொள்ளுங்கள் என்ற அந்த பாடத்தை கற்றுக்கொண்டு அந்த அன்பை பிறருக்கு உண்மையாக செலுத்திருக்கின்றோமா? அதுதான் அந்த அறிகுறியை அறிந்த நாம் அந்த அன்பு என்ற அறிகுறியை அடையாளத்தை கிறிஸ்தவர்களாக நாம் செலுத்துகின்ற போது அந்த இருதயத்தில் விளங்கிய அன்பு நம் மகிழ்ச்சிக்கு நமக்கு வித்தாக இருக்கின்றது. இரண்டாவதாக பண்பாக இருப்பது தாழ்ச்சி என்ற குணம். தாழ்ச்சி ஆண்டவருடைய பண்புகளில் மிகவும் தாழ்ச்சியோடு இருப்பது. சிலுவை சாகு மேற்கும் அளவுக்கு தன்னையே கீழ்ப்படிந்து வாழ்ந்தவர் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. அவரிடம் விளங்கிய அந்த பண்புகளில் தாழ்ச்சி என்ற குணம். ஒரு முறை ஒருவர் இரண்டு பேர்கள் ஒருவர் நடக்கக்கூடிய பாலத்தில் இருவரும் ஒருவரை ஒருவர் மோதிக்கொண்டார்களாம். அப்படி இருக்கின்ற போது ஒருவர் மற்றவரை பார்த்து கூறினாராம், நான் தான் பலசாலி, உன்னை விட நான் முதிர்ந்தவன், உன்னை விட திறமசாலி, எனவே நான் தான் முதலில் வந்தேன், எனக்கு நீ வழிவிடு என்று கேட்டுக்கொண்டாராம் மற்றவரை பார்த்து. அந்த மற்றவரும் வாக்குவாதம், நான் தான் முதலில் வந்தேன், நீ எனக்கு வழிவிடு, நான் போக வேண்டும் என்று இருவருக்குள் வாக்குவாதம் ஏற்பட்டதாம். ஏனால் ஒருவர் விட்டு கொடுத்தால்தான் ஒருவர் மறு கரைக்கு செல்ல முடியும், ஒருவர் தான் நடக்கக்கூடிய அந்த பாலம். அப்படி இருக்கின்ற போது இருவரும் வாக்குவாதம் இருக்கின்ற போது சிறிது நேரம் கழித்து ஒரு மனிதர், சரி நான் படுத்துக்கொள்கிறேன், என்மேல் நடந்து நீ அக்கறைக்கு அந்த கரைக்கு செல் என்று அந்த மனிதர் கூறினாராம். உடனடியாக இந்த மனிதரும் அவர் மேல் ஏறி கரைக்கு சென்ற உடனேயே அவர் வாய் பேசினாராம், நான் தான் பலசாலி என்பதை இப்போதாவது உணர்ந்து கொண்டாயா? நான் சொல்வதை கேட்டு நீ பயந்து விட்டாய், அதனால் எனக்கு கீழ்ப்படிந்து நீ படுத்து நீ எனக்கு வழிவிட்டு விட்டாய், நீ ஒரு கோழை என்று அவரிடம் கூறினானாம். இதையெல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த ஊர் பொதுமக்கள் அவரிடம் சொன்னார்களாம், நீ அவர் உன் மேல் படுத்துக்கொள் என்று அவர் மேல் நடந்து கொள் என்று சொன்னது உன்னுடைய எடையோ 85 கிலோ, ஆனால் அவருடைய எடையோ 65 கிலோ. அவர் படுத்து உன்னை தாங்கினார், அவர்தான் பலசாலி. அதிலும் உனக்காக விட்டு கொடுத்து அவர் தன்னையே தாழ்த்தி அவர் மேல் நீ நடந்து செல் என்று உனக்கு வழிவிட்டார். அதான் வழி விடுகின்ற விட்டு கொடுப்பவர் கெட்டுப்போவதில்லை என்ப பாடத்தையும் அந்த தாழ்ச்சியான குணத்தையும் அவனுக்கு புரிய வைத்தார்களாம். ஆம், அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நமது வாழ்க்கையில் அந்த இயேசுவின் இருதயத்தில் விளங்கிய அந்த பண்புகளில் அந்த தாழ்ச்சி என்ற தாழ்மையான அந்த பணிவான குணம் நம்மிடம் இருக்கின்றதா? பிறருக்கு விட்டு கொடுத்திருக்கின்றமா? அல்லது கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் சண்டை சச்சரவு இருக்கின்ற போது யாராவது விட்டு கொடுத்து அதை பொறுமையோடு ஹேண்டில் பண்ண நம் மனது முன் வருகிறதா? பேதுருக்கு எழுதிய திருமுகம் 1 பேதுருக்கு எழுதிய திருமுகம் அதிகாரம் 5 இறைவசனம் 5 அவர் கூறுகின்றார், ஒருவர் மற்றவரோடு பழகும் பொழுது எல்லோரும் மனத்தாழ்மையை ஆடையாக அணிந்திருங்கள், ஏனெனில் தாழ்நிலையில் உள்ளவருக்கு இறைவன் கருணை காட்டுவார் என்று. ஆம், அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நாம் எதை விதைக்கிறோமோ, நாம் எதை விதைத்து எதை விதைத்து நாம் அறுவடை செய்கின்றோம் என்பதை நமது வாழ்வில் தான் இருக்கின்றது, நமது கையில் தான் இருக்கின்றது. அந்த தாழ்ச்சியோடு பழகின்ற அந்த குணம் நம்மிடம் இருக்கின்ற போது எல்லாவற்றையும் அடைந்து எல்லாவற்றிற்கும் ஒரு முழு உதாரணமாக நம் வாழ்வு அமையும். மூன்றாவது திசையாக இருப்பது நம் வாழ்வில் மன்னிப்பு என்றது. லூக்கா எழுதிய நற்செய்தி அதிகாரம் 15:10 கூறுவார், மனமாறிய ஒரு பாவியை குறித்து கடவுளின் தூதரிடையே மகிழ்ச்சி உண்டாகும் என்று. அதற்கு நம்மிடையே மனமாற்றம் ஒன்று தேவை. எந்த மனமாற்றம் நம்மிடம் இருக்க வேண்டும்? நம்மிடம் இருக்கின்ற தற்பெருமை, ஆணவம், செருக்கு, பிறரை மதியாத தன்மைகள், பிறர் தாழ்ச்சியாமை இல்லாத கொண்டு இந்த இருளாக இருக்கின்றது. அதான் சொல்வார்கள், தீப ஒளி திருநாளாக நானே உலகின் ஒளி என்ற ஆண்டவர், நீங்கள் உலகிற்கு ஒளியாக இருங்கள் என்று கூறிய ஆண்டவர், இருளை பழிப்பதை விட ஒளியின் மக்களாக ஒளியை ஏற்றுவதே சிறந்தது என்பார். அதே போலதான் நாம் ஒளியை ஏற்ற வேண்டும். அந்த இருளை பழிக்கவும் கூடாது. அந்த தீய குணத்திலிருந்து மனமாற்றம் பெற வேண்டும் என்றால் பிறரை மன்னித்து மனமாற்றம் பெற்று வாழ வேண்டும். ஏனெனில் ஆண்டவர் இயேசுவின் திரு இருதயத்தில் விளங்கிய மிகப்பெரிய பண்புகளில் ஒன்று, சாகும் தருவாயில் கூட தந்தை இவர்களை மன்னியும் என்று நமக்காக பரிந்து பேசினார். நாம் எவ்வளவு கொடூரமான செயல்களை செய்தாலும், நாம் எவ்வளவு இழிவானதை செய்தாலும், அல்லது பிறருக்கு எவ்வளவு கெடுதல்களை செய்தாலும், அல்லது பிறரை மதியாமல் நடந்தாலும், அல்லது ஜாதி மத இனத்தால் ஒரு குறுகிய மனப்பான்மையில் வாழ்ந்தாலும், அதையெல்லாம் உடைத்து எறிந்து அதை தடை கற்களையெல்லாம் கடந்து வருகின்ற பாதை தான் ஆண்டவருடைய பாதை, ஆண்டவர் சந்திக்கின்ற பாதை. அது முற்களாக இருந்தாலும் அல்லது சொற்களாக பிறரை தைத்ததாக இருந்தாலும் அதற்கு மருந்தாக இருக்கக்கூடியது மன்னிப்பு. இந்த மன்னிப்பை பிறருக்கு வழங்கினோம் தான் ஆண்டவர் அந்த அவர் கற்றுக் கொடுத்த ஜெபத்தில், நான் உங்களை மன்னிக்க வேண்டும் என்றால் பிறர் குற்றத்தை நாங்கள் மன்னிப்பது போல என் குற்றங்களை மன்னியும் என்று நாம் வேண்டுகிறோமே. சில நேரம் நம்மளது வேண்டுதல் கேட்கப்படாமல் இருப்பதற்கு காரணம் பிறரை மன்னியாதது. மனத்தாழ்மை கொண்டு மனம் தளராமல் அவர்களுக்கு எப்போதும் நம்ம இகழ்ச்சியோடு பார்ப்பது, அல்லது மனத்தாங்கல் இருந்தால் அவரிடம் மன்னிப்பு கேட்காமல் நான் கோயிலுக்காக அதை செய்கிறேன் இதை செய்கிறேன் என்று பெருமை கொள்வதல்ல, பெருமை பாரபட்டுவதல்ல, அதில் பொறுமையோடு சகித்து கொள்ள மன்னிப்பு நமக்கு தேவை. நான்காவது திசையாக இந்த நற்செய்தியில் கூறியது போன்று, நேர்மையானது எதுவென நீங்கள் தீர்மானிக்காமல் இருப்பது ஏன் என்று கேட்கின்றார். இந்த காற்று, கடல், மேகம் இவற்றையெல்லாம் கணித்த நீங்கள் நேர்மையோடு வாழ கற்றுக்கொள்ளவில்லையே என்று அதற்காக தான் ஆண்டவர் நம்மை கோபத்தோடு சாடுவதை இந்த நற்செய்தியின் வழியாக பார்க்கின்றோம். நீங்கள் எதிரியோடு ஆட்சியாளரோடு வழியிலே உங்கள் வழக்கை தீர்த்து கொள்ள முயற்சி செய்யுங்கள், இல்லையேல் அவர் உங்களை நடுவரிடம் இழுத்து கொண்டு போய் உங்கள் நீதிமன்ற அலுவலரிடம் ஒப்புவிப்பார் என்பார். அதற்கு நாம் நல்ல பாதையில் இருக்க வேண்டுமென்றால், அவர்களோடு நல்லுறவு ஏற்படுத்தி கொள்ள வேண்டுமென்றால் அந்த இயேசுவின் திரு இருதயத்தில் விளங்கிய பண்புகள் நேர்மை. அதான் ஆண்டவர் எபிரேயருக்கு எழுதிய திருமுகத்தில் 13:18 வசனத்தில் கூறுவார், நாங்கள் எல்லாவற்றிலும் நேர்மையாக நடக்க விரும்புகிறோம், எங்களுக்கு சுத்தமான மனச்சாட்சி இருக்கிறது, அதை நம்புகிறோம் என்று. அதை நம்புகிறோம் என்றால், அதை சொல்கிறோம் என்றால், அதை நமது செயலில் நமது வாழ்வில் வாழ்ந்து காட்ட வேண்டும். அதான் பல மலையாளத்தில் சொல்வார்கள், கோ ஸ்ட்ரெயிட் கம் ஸ்ட்ரெயிட், நேரே போ நேரே வா என்பார்கள். நமது வாழ்க்கை எவ்வளவு தகடுபடாக இருந்தாலும், எவ்வளவு மேடு கள்ளங்கள் இருந்தாலும், நாம் நேர்மையோடு இருக்கின்ற போது, நேர்மைக்காக குரல் கொடுக்கின்ற போது, உண்மைக்காக குரல் கொடுக்கின்ற போது, நீதிக்காக மற்றவர்களுக்காக பரிந்து பேசுகின்ற போது, அந்த நேர்மை என்ற குணத்தினால் நாம் அந்த அடையாளப்படுத்தி அந்த இயேசுவின் திருஹൃதயத்தில் விளங்கிய அந்த நான்காவது பண்பு, நான்காவது திசையிலாக நாம் வாழ முடியும். இந்தாறு வாழ்கின்ற போது அன்போடும் நாம் மனத்தாழ்ச்சியோடும் தாழ்ச்சியோடும் மன்னிக்கின்ற குணத்தோடும் நேர்மையோடு வாழ்கின்ற போது பல இன்னல்கள் ஏற்படும், துன்பங்கள் வரும், துயரங்கள் வரும், சோதனைகள் வரும், வேதனைகள் வரும். இவை எல்லாவற்றையும் கடந்து ஆண்டவர் கூறியது போல நான் கனிவும் மன தாழ்மை என்னுடன் கற்றுக்கொள்ளுங்கள் என்ற பாடத்தை கற்றுக்கொண்டோம் என்றால் நமது வாழ்வு வெற்றிக்கனியை பிடிக்கும். அந்த வெற்றிக்கனியை பிடிப்பதற்காக, இறைவனுக்கு சான்று பகர்வதற்காக அந்த இயேசுவின் திரு இருதயத்தில் விளங்கிய நற்பண்புகளை நாம் வாழ்ந்து இறைவனுக்கு சான்று பகர இறை அருளை மன்றாடுவோம். ஒரு தியான பாடலில் கூறுவது போன்று, நான்கு திசையும் பாதைகள் சந்திக்கின்ற வேளைகள், நன்மை என்ன தீமை என்ன அறியாத கோலங்கள், நான்கு திசையும் பாதைகள் சந்திக்கின்ற வேளைகள், நன்மை என்ன தீமை என்ன அறியாத கோலங்கள், நீயே எங்கள் வழியாவாய், நீதியின் பாதையின் பொருளாவாய், உனது பாத பதிவுகள் எமது வாழ்வின் தெரிவுகள், அவற்றில் நாம் நடந்தால் வெற்றியின் கனிகள். நீயே எமது வழி, நீயே எமது ஒளி, நீயே எமது வாழ்வு ஏசையா. ஆம், ஆண்டவர் வழியாக ஒளியாக வாழ்வாக நம்மிடம் இருக்கின்ற போது இந்த தடை கற்களை எல்லாம் தாண்டி இந்த இயேசுவிடம் விளங்கிய இந்த நான்கு திசைகளாகிய அன்பு, தாழ்ச்சி, மன்னிப்பு, நேர்மையோடு வாழ்ந்து இறைவனுக்கு சான்று பகர்வோம். அதற்கான அருளையும் ஆசிரையும் இறைமகன் இயேசுவின் திரு இருதயத்தின் வழியாக தொடர்ந்து இத்திருப்பலியில் மன்றாடுவோம். ஆமேன்.